ஹாய் உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். இருவரும் முத்தமழையை பொழிந்து கொண்டிருக்கவுமே இருவருமே சுதாரித்து கொண்டு விலகி நிற்கவும் அணுவுக்கு அவனை பார்க்கவே ஒரு மாதிரியாகிவிட்டது. அவன் என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே அமைதியாக இருந்து அனு என்று அவன் கூப்பிடவும் அவள் எதுவுமே பேசாமல் அப்படியே இருந்தாள். என்ன செய்யணும், என்மேல் எதுவும் கோவமா என்று அவன் கேட்கவும் அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவும் அவளுடைய கையை பிடித்து, அனு, நான் ஏதோ ஒரு எமோஷன்ல அப்படி பண்ணிட்டேன், நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா, என் மேலே எதுவும் கோவமா என்று அவன் கேட்கவும் உடனே அவன் கை மேலே அவளுடைய கையை வைத்து, அப்படி இல்லை பிரகாஷ், அப்படி எனக்கு வேணாம்னு சொல்லி இருந்தா நான் அப்பவே உங்களை விட்டு நான் விலகி இருப்பேன். எனக்கு வேணுங்கிறதுனால தானே நான் உங்க பக்கத்துல வந்து நீங்க கொடுத்த முத்தத்தை நான் வாங்கிக்கிட்டேன். அப்ப என் மேலேயும் தப்பு இருக்குதானே என்று அனு சொல்லவும், என்னன்னு இப்படியெல்லாம் பேசுற என்று பிரகாஷ் கேட்கவும், சேச்சே நான் நார்மலா தான் பேசுறேன் என்று அவள் சொன்னாள். எனக்கு கோபம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன் தெரியுமா? நீங்க எனக்குன்னு சொந்தமானவர், நான் உங்களுக்குன்னு சொந்தமானவ. நான் உங்களுக்குன்னு சொந்தமானவ. அதனால என்கிட்ட இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நான் ஏன் கோச்சிக்க போறேன் பிரகாஷ்? துளி அளவு கூட உங்க மேல எனக்கு கோவமே இல்லை. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நான் உங்களை முழுசா நம்புறேன். உங்க கூட நான் லைஃப் லாங் திருமணம் பண்ணி வாழணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நான் என்னையே கொடுக்கறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் என்று அனு சொல்லவும் உடனே பிரகாஷ் அவளை கட்டிப்பிடித்து I love you so much Anu என்று சொன்னான். I love you so much Prakash என்று அனு சொல்லவும், நான் உன்னை திருமணம் பண்ணி லைஃப் லாங் உன் கூட ஹாப்பியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அனு என்று அவன் சொன்னான். எதுக்கு தெரியுமா? அம்மா அப்பாவோட அரவணைப்பு எனக்கு கிடையாது. ஆனா மனைவி என்கிற ஒரு தாம்பத்திய பந்தம் எனக்கு லைஃப் லாங் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று அவன் சொல்லவும், கண்டிப்பா பிரகாஷ், உங்க மனைவி மட்டும் இல்லை, உங்களோட தோழியாவோ உங்களோட மகளாகவும் உங்களுடைய அம்மாவாகவும் நான் என்னைக்குமே உங்க லைஃப் லாங் உங்க கூடவே நான் பக்க பலமா இருப்பேன், நான் நம்புறேன் என்று அவள் சொன்னாள். கண்டிப்பா அனு, அதே மாதிரி தான் நானும் உனக்கு ஒரு அப்பாவா, உனக்கு ஒரு அண்ணனா, உனக்கு ஒரு நண்பனா என்னைக்குமே நான் உன் பின்னாடி நிற்பேன் என்பதை நான் மனப்பூர்வமாக நான் உறுதியளிக்கிறேன் என்று பிரகாஷ் சொல்லவும் அப்படியே அவர்களுடைய காதல் உணர்வை இருவரும் மாறி மாறி வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள்.
சரி அனு, டைம் ஆயிடுச்சு, நான் செஞ்சது தப்பு தான், சாரி என்று அவன் சொல்லவும், யாரோ என்கிட்ட சொன்னாங்க, எந்த தப்பு பண்ணாலும் நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் சாரிங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாதுன்னு. இப்ப புதுசா யாரோ ஒருத்தவங்க சாரி சொல்றாங்க என்று அவள் கேட்கவும், சாரி சாரி, நான் நம்ம கிட்ட சாரி கேட்கக்கூடாது, thanks சொல்லக்கூடாதுன்னு ஓகேவா என்று பிரகாஷ் சொல்லவும், அதை நீங்க ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும் என்று அனு சொல்லவும், அனு சரி வா நம்ம ஆஃபீஸ் போகலாம், டைம் ஆயிடுச்சு, உனக்கு ஹாஸ்டல் பார்த்தாச்சு, நம்ம ஆஃபீஸில் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு நான் உன்னை ஹாஸ்டலை விட்டுட்டு நான் வீட்டுக்கு போவேனா, எனக்கு இப்போதான் மனசு ஃபுல்லாக திருப்தியாக இருக்கு என்று அவன் சொல்லவும், எனக்கும் பிரகாஷ், எனக்கு இப்போதான் ஏதோ முழுசா உணவுபூர்வமாக உங்களை லவ் பண்ணுற மாதிரி எனக்கு இருக்கு என்று அனு சொன்னாள். நான் இந்த வீக்குள்ளே நான் ஊருக்கு போயிட்டு நம்மளுடைய காதலை நம்ம மாமா கிட்ட சொல்லி நான் ஃபஸ்ட்டு பர்மிஷன் வாங்கிக்கிறேன் என்று அனு சொல்லவும், அனு இங்கே நடக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீ ஃபஸ்ட்டு உங்கள் மாமா கிட்ட சொல்லி நம்ம காதலுக்கு நீ சம்மதம் வாங்கிரு, அதுக்குள்ளாட்டியும் நான் என் சைடு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுகிறேன் என்று அவன் சொல்லவும், ஆமாம் ஆமாம் அனு, எங்கள் சித்தி வந்தாங்களே, உன்னை ஏதும் கேட்டாங்களா என்று அவன் கேட்கவும், ஆமாம் பிரகாஷ், நான் வேற தெரியாத மாதிரி எப்பொழுதும் போல வணக்கம்னு சொல்லிட்டேன், அதுக்கு அவங்க ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்தாங்க பாரு, அடடா என்னால் முடியவே இல்லை என்று சொல்லிவிட்டு, இதற்கு கார்ப்பரேஷன் கம்பெனி, இங்கே இங்கிலீஷ் தான் பேசணும், தமிழ் எல்லாம் பேசக்கூடாது, அப்படி இப்படின்னு உங்கள் சித்தி ஒரு ஆட்டம் ஆடிட்டு போயிட்டாங்க பிரகாஷ் என்று அவள் சொல்லவும், அப்படியா, ஆமாம், அந்த விஷயத்தை என்கிட்ட வந்து பாட்டா பாடினாங்க என்று அவன் சொன்னான். என்ன பிரகாஷ், நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், நம்ம இங்கிலீஷ்க்கு கொடுக்கிற மரியாதையை நம்ம ஏன் தமிழுக்கு கொடுக்க மாட்டோம்? நான் தமிழ் பாரம்பரிய மொழி, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் தானே, கொடுத்து தானே ஆகணும். அதுக்காக தமிழில் வணக்கம் சொல்லக்கூடாது, தமிழில் பேசக்கூடாதுன்னு நம்ம ரூல்ஸ் எல்லாம் போடக்கூடாது. இது என்னுடைய ஒப்பீனியன் அப்படி என்று அனு சொல்லவும், மேடம் நீங்கள் என்னுடைய மனைவியாக போகிறவங்க, நீங்கள் ஒரு ரூல்ஸ் போடுறீங்க, அதை நான் மதிக்கணும் இல்லை, அதனால் நம்ம கம்பெனியில் வணக்கங்கிற வார்த்தையை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு நான் எப்போவுமே தடை சொல்ல மாட்டேன், போதுமா என்று பிரகாஷ் கேட்கவும், இப்போ தான் நீங்கள் என்னுடைய பிரகாஷாக பேசியிருக்கீங்க, அப்போ உங்ககிட்ட இருந்தே நான் ஆரம்பிக்கட்டுமா என்று அனு கேட்கவும், என்கிட்ட இருந்து ஆரம்பிக்க போறியா என்ன என்று அவன் கேட்கவும், ஆமாம் பிரகாஷ், வணக்கம் என்று அவள் சொன்னாள். வணக்கம் மேடம், வணக்கம் என்று அவன் சொன்னான். இப்படியே இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு ஆபீஸ் வரை சென்று விட்டார்கள். காரை விட்டு இறங்கி விறுவிறுவென்று அனு அவளுடைய கேபினுக்கு சென்று பேலன்ஸ் வைத்திருந்த வேலையை அவள் பார்த்து கொண்டிருந்தாள். இவனும் காரை பார்க்கிங் செய்துவிட்டு அவனுடைய கேபினுக்கு சென்று காயத்ரி அழைத்தாள். காயத்ரி, நீங்க நோட்டீஸ் போர்டில் ஒரு லெட்டர் மட்டும் எழுதி ஒட்டுங்க, அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் என்று அவன் சொல்லவும், என்ன சார், என்ன எழுதி ஒட்டணும் என்று அவள் கேட்கவும், சித்தி வந்து எனக்கு ஒரு ரூல்ஸ் ஒன்று சொல்லிட்டு போனாங்க, அதை பற்றி தான் என்று சொல்லவும், மேடம் வணக்கங்கிற வார்த்தையை இனிமேல் குட் மார்னிங்னு மாற்ற போறார் போல, அப்ப அலமேல் மேடம்க்கு அவர் மரியாதை தான் கொடுக்கிறார் என்று அவள் நினைத்து கொண்டே இருந்தாள். அப்பொழுது காயத்ரி, இனிமேல் இந்த ஆஃபீஸில் யார் வேணாலும் வணக்கம் என்கின்ற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பான வார்த்தை கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபாரினர்ஸ் இல்லை ஓகேவா? ஃபாரின்ல இருந்து பையர்ஸ் வந்தால் அவங்களுக்கு வேணால் நம்ம குட் மார்னிங் சொல்லலாம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு வணக்கங்கிற சொல்கிற வார்த்தையே எனக்கு பெரிய தப்பாக தெரியலை. அதனால நீங்கள் நோட்டீஸ் போர்டில் யார் வேண்டாலும் இனிமேல் வணக்கம் சொல்கிறாங்கிறத நீங்கள் நோட்டீஸில் ஒட்டிடுங்க, எல்லோருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆயிடும். இதை வந்து யாருக்கிட்டையும் ஒவ்வொருத்தங்க கிட்ட போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நோட்டீஸ் போர்டில் ஒட்ட சொல்கிறேன் என்று பிரகாஷ் சொல்லவும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்வது என்று தெரியாமல் அவள் அமைதியாகவே நின்றாள். என்ன காயத்ரி, ஓகேவா என்று அவன் கேட்கவும், ஓகே சார், நான் எழுதி ஒட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் வெளியே வந்து, என்னது அலமேல் மேம்க்கு இங்கே நல்ல மரியாதை இருக்குன்னு பார்த்தா இவர் என்னன்னா பொசுக்குன்னு வணக்கம் சொல்லலாம்னு சொல்லிட்டாரு, அப்ப அவங்க டம்மி தானா என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டு அவன் சொன்னது போலே அவன் சொன்ன வாக்கியத்தை நோட்டீஸ் போர்டில் எழுதி ஒட்டினாள். உடனே அவள் அலமேலுக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் காலையில் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனீங்க, ஆனால் பிரகாஷ் சாரு இன்னைக்கு அதை மாற்ற அதையே வந்து ஓகேன்னு ஆக்கிட்டாரு என்று அவள் சொல்லவும், என்ன சொல்கிற காயத்ரி, எனக்கு ஒன்றும் புரியலை என்று அலமேலு கேட்கவும், மேடம் நீங்கள் இனிமேல் ஆஃபீஸில் யாரும் வணக்கம்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனால் அந்த வார்த்தை இனிமேல் எல்லோரும் சொல்லலான்னு சொல்லிட்டார் என்று அவள் சொல்லவும், அப்படியா, சரி இதை பற்றி நான் பிரகாஷ் கிட்ட கேட்டுக்கிறேன் என்று அவள் சொல்லிவிட்டு போனை வைத்தாள். என்னது இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், எந்த ஒரு ரியாக்ஷனு காமிக்காம டப்புன்னு ஃபோனை வச்சுட்டாங்க. ஓகே, ஏதோ டென்ஷனில் இருப்பாங்க போல, சரி நம்ம வேலையை பார்க்கலாம் என்று அவள் யோசித்தவள், மேம் கிட்ட வேற பிரகாஷை காதலிக்கிறோன்னு சொல்லிட்டோம், என்னுடைய லவ்வை நான் எப்படி சொல்ல போகிறேன், அவர் கூட நான் எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போகிறேன், இது எப்படி ஆரம்பிக்கிறது என்று எனக்கு ஒன்றுமே தெரியலையே, அவர் மனசில் நான் நான் நினச்சிட்டு இருக்குன்னு ஒன்றும் புரியலை. நம்ம சீக்கிரமாக நம்மளுடைய லவ் அவர்கிட்ட சொல்லணும் என்று அவள் நினைத்து கொண்டு அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அனு அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் கவலைப்பட்டது போலவே அந்த ஆடிட்டிங் ஃபைலை எடுத்து அவள் வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதில் நிறைய பணங்கள் ஷார்ட்டேஜாகவும் கணக்கில் வராதது போலவும் அவளுக்கு சந்தேகமாக இருந்தது. உடனே என்ன செய்வதென்று தெரியாமல் மூளையை கசக்கிக் கொண்டிருக்கும் பொழுது, சரி இது நம்ம பிரகாஷ் கிட்ட கேட்கலாமா அவள் நினைத்தாள். ஆனால் இதை பிரகாஷிடம் கேட்பதை விட இந்த ஃபைல் அனைத்தையும் காயத்ரி தானே பார்த்திருப்பார், அவளிடமே கேட்கலாம் என்று காயத்ரி கேபினுக்கு செல்லலாம் என்று அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு காயத்ரி கேபினுக்கு செல்ல முற்பட்டாள். அப்பொழுது எதிர்பார்க்காத விதமாக பிரகாஷ் அறையை விட்டு வெளியே வரவும், என்ன அனு, எங்க கிளம்பிட்ட என்று அவன் கேட்க.